அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏய் அங்கே பாடுறா, நாக்கு மூக்கு குடிகார சங்கத்தோட தலைவர் ஃபுல் போதையில் வேட்டி அவுத்து கையில் பிடிச்சிட்டு போகிறாரு. என்ன அது போய்க்கிட்டே இருக்கும், ஆனால் நம்ம வீடு மட்டும் வரவே மாட்டேங்குது. ஆ நல்ல வேலை, ஃபுல் அடித்தது கொஞ்சம் நிதானமாக இருக்குது. ஆஃப் அடிச்சிருந்தா குப்புன்னு தூக்கி இருக்கும். எப்பா என்னது, யாரோ வந்து நம்ம மேலே மோதுறாங்க. டேய் எவன்டா அது, என்கிட்டயே மோதுறீங்க? ஆ அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? நீ என்ன என்னை விட பெரிய குடிகாரனா? ஆ, என்னடா கேட்டுகிட்டே இருக்கேன், சைலண்ட்டாகவே இருக்க. ஆ பேச மாட்டியா? பேசுடா. டேய் பேசுடா, பயமாக இருக்குல்ல, அப்புறம் ஏன் வந்து மோதுற? ஆ அங்கே பாரு, ஃபுல் மப்பில் மரத்து கூட பேசிக்கிட்டு இருக்கான். நீ ஒதுங்க மாட்டல்ல? டேய் நீ ஒதுங்கவே வேணாண்டா, பார்த்துக்கிறேன்டா, நான் பார்த்துக்கிறேன்டா, நானே ஒதுங்கி போகிறேன்.
Later.
என்ன அது வீடு இன்னும் வரமாட்டேங்குது. ப்ஷு, அப்பா ஆஹா, எவனோ நடு ரோட்டில் மரத்தை நட்டு வச்சிருக்கான் ஐயா. ஆ அதில் வந்து நாம் இடிச்சுக்கிட்டோம். டேய் நடு ரோட்டில் இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி போடுங்கடா, தேவையில்லாமல் வந்து மோத வேண்டியதாக இருக்குல்ல. ஆ ப்ஷு, எப்பா ப்ஷு, அம்மா யோ ஆளு ஏன் அடிக்கிற? ஏண்டா போதையில் வந்து என் மேலேயே மோதிட்டு என்ன மரம்னு வேற சொல்கிறியா? ஆஹா அதோட ஒட்டியாடா வெட்டி போடல சொல்கிற. இவன் மனுஷனா மரம்னு நினச்சேன் ஐயா, அடித்த அடியில் லைட்டாக இறங்கிருச்சு. சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம்.
A few moments later.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன். எஸ்கூஸ் மீ, நான் தான் நாக்கு மூக்க குடிகார சங்கத்தோட தலைவன். என் வீடு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ப்ஷு, எப்பா ஏயா ஊரையே தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிற, உன் வீடை தெரிஞ்சுக்க முடியலையா? போயா. ஆஹா பாட்டு பாடினது ஒரு குத்தமாயா? ஆ நம்ம வீடு ஞாபகம் வந்துருச்சு. அதோ கதவு திறந்துருக்கே, அதுதான் நம்ம வீடு. அப்பாடா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாச்சு.
என்னது, யாரோ ஒரு லேடி வருது. ஏய்யா, இப்படி மூக்கு முட்டை குடிச்சிட்டு வர்றதே உனக்கு பொழப்பா போச்சா? என்ன கேள்வி கேட்குற? யாரு நீ? இவனுக்கு குடிச்சா பொண்டாட்டியை தவிர மற்றவங்க எல்லாரையும் அடையாளம் தெரியும். பாரும்மா, உன் வீட்டுக்குள்ளே தப்பாக நுழைஞ்சிட்டேன். உட்காரியா, போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றேன்.
A few moments later.
ஏயா, அதான் இலையில எல்லாம் வச்சுட்டேன்ல, சாப்பிட வேண்டியதானே. நீ மகராசியாக இருக்கணும்பா. ஆமாம், ஃபுல்லாக அடிச்சிட்டு நடக்க முடியாமல் ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச தொடப்பத்தை கொண்டு அடிக்காமல் என்ன உட்கார வச்சு இவ்வளோ படையல் போட்டிருக்கியம்மா, நீ மகராசி. நான் தான் உன் பொண்டாட்டி. இங்கே பாரும்மா, நீ சொன்னதை மட்டும் என் பொண்டாட்டி காதில் விழுந்துச்சு உன்னை தொடப்பம் கொண்டே அடிப்பா. இப்போது நான் தான் உன்னை தொடப்பத்தாலேயே மந்திரிக்க போகிறேன்.